ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, உனக்காகவே உன் அப்பா மீண்டும் மீண்டும் வருகிறேன் தங்கமே. இதுவே கடைசி கட்டம். உனக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை ஒன்று தரப்போகின்றேன். வாழ்க்கை பாதையில் தடுக்கி விழுந்தாலும் இத்தோடு நம் கதை முடிந்தது என்று கருதாமல் குழியில் இருந்து மேலே வருவது எப்படி என்று எண்ணிக்கொள் தங்கமே. இடையூறுகள், துன்ப துயரங்கள் போன்றவை எல்லோருடைய மனித வாழ்விலும் வருவது இயல்பானதுதான். ஆனால் சிலர் அதிலேயே துவண்டு வாடி விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தோல்வியை தழுவுவது தவிர்க்க முடியாதது தங்கமே. ஆனால் வெற்றியாளர்கள் எத்தகைய இக்கட்டான சூழலையும் கடந்து செல்வார்கள். எதையாவது சாதிக்கும் முயற்சியில் இறங்கினால் தடைகள் உறுதியாக குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்கும் இப்படி நேர்ந்திருக்கும். ஆனால் அந்த தடைகள்தான் நம் பயணத்தை நாம் நிறுத்திவிடக் கூடாது. வெற்றி எல்லாம் எடுத்தவுடன் கிடைத்து விடுவதில்லை தங்கமே. இடையிடையே தடைகள், மனசோர்வு உண்டாக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், இன்ன பிற சிக்கல் எல்லாம் ஏற்படும். ஆனால் என் பிள்ளையான நீ அதிலிருந்து துவண்டு விடக்கூடாது. எந்த தடைகளுக்கும் நீ அஞ்சாதே, அவற்றை வரவேற்று கொண்டாடு. ஏனெனில் தடைகள் தான் உன்னுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வரும். நெருக்கடியான காலகட்டம்தான் மிகச் சிறந்த மனிதனை அடையாளம் காட்டுகின்றது. கவனத்துடன் படிப்படியாக முன்னேறும் மனிதன்தான் மிக பெரிய அளவில் வெற்றி பெறுகிறான் தங்கமே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உனக்கான நாள் வந்து கொண்டே இருக்கிறது. நெற்றியை தொட்டு உனக்கான மிக பெரிய இந்த அதிர்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். நான் இருக்கும் வரை நீ கவலைப்படக்கூடாது. ஓம் சாய்ராம்.